நான் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னமே பெயர் சொல்லி அழைத்தேன். நான் வேற சபைக்கு வேற ஒரு ரெண்டு வார்த்தைகளுக்கு போகணும். கர்த்தர் எனக்கு அருமையான தருணத்தை போதகர். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்தாலும் நான் நிறைய போதகர்கள் எனக்கு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் பெரிய விஷயம். அல்லேலூயா. அவங்க சொன்ன மாதிரி எங்களை குறித்தான ஒரு அன்பு அவருக்குள்ள இருக்கு, ஒரு தெய்வீக அன்பு. அதனால சான்ஸ் கொடுக்குறாரு. அல்லேலூயா. நான் பெரிய பிரசங்கியாரான அக்கா சொன்ன வண்ணமாக சின்னதுலேருந்தே தைரியசாலி அதிகமான தெரியும். ஒரு மகனை இழந்தும் இன்னைக்கு நான் கர்த்தருக்குள்ள ஊழியம் செய்கிறேன். நான் மரித்திருந்தேன்னா கரெக்டாக மூணாவது வருஷம் இது. நான் வரலை, மூணு வருஷம் ஆக போகுது இந்த இடத்துல. உண்மையாகவே இந்த வார்த்தை எனக்கு அருமையான போதகர் கொடுத்ததற்காக நான் நன்றி சொல்கிறேன். Praise the Lord. நான்காவது வார்த்தை விசேஷமான வார்த்தை, உங்களுக்கு தெரியும், சரியான வார்த்தை இதுதான். மூணு வந்து நமக்காக பேசிடுவார், அடுத்த வர மூணும் அவருக்காக பேசுவார். ஒரே ஒரு வார்த்தை தான் இது. வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நிறைய பேர் வருஷம் வருஷம் நம்ம தியானிக்கிற வார்த்தைகள் தான், ஆனால் கன்ஃபியூஷன் இருக்குது இந்த வேர்ட்ஸில். அப்போ அது சில பேருக்கு வந்து அது வந்து கிளியர் ஆகும் இந்த நாளில். ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் கண்களை மூடுவோம். நேசித்து நடத்துகிற நல்ல தெய்வமே, இந்த வேலைக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நான்காவது வார்த்தையிலும் தேவ கிருபை எங்களோடு எங்களை மறைத்து வழிபடும். இந்த கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா. கல்வாரியின் கருணையிதே காயங்களில் காணுதே, கர்த்தரேசு பாருனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. கல்வாரியின் கருணையிதே காயங்களில் காணுதே, கர்த்தரேசு பாருனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. விலையேற பெற்ற திரு ரத்தமே அவர் விழாவில் நின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. பொன் வெள்ளியோ மண்ணின் வாழ்வோ அந்த அன்பினில் ஆகுமோ? அன்னையிலும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே. அன்னையிலும் அன்பு வைத்தே தன் ஜீவனை ஈந்தாரே. விலையேற பெற்ற திரு ரத்தமே உந்தின் நின்று பாயுதே, விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. எந்தனுக்காய் கல்வாரியில் இந்த பாடுகள் பட்டீர், தந்தையே உன் அன்பினையே சிந்தித்து சேவை செய்வேன். சொல்லுங்க. எந்தனுக்காய் கல்வாரியில் இந்த பாடுகள் பட்டீர், தந்தையே உம் அன்பினையே சிந்தித்து சேவை செய்வேன். விலையேற பெற்ற திரு ரத்தமே அவர் விழாவில் நின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. கல்வாரி பாட்டு பாடணும்னா இன்னைக்கெல்லாம் கூட பாடிட்டு இருக்கலாம். அல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிங்க, டக்கு டக்குன்னு வாசிங்க, எனக்கு ஒரு நேரம் இருக்கு.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு
என்னம்மா? ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு
ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
அ- அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?
அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஹல்லேலூயா. Why have, why have forsaken me? Hallelujah. ஏன் என்னை கைவிட்டீங்க? அதுலயே சொல்றாரு, இன்னொரு இதுலயும் இருக்கும். மத்தேயு பதினஞ்சு எடுங்களேன். இது மார்க் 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 பதினைந்து முப்பத்தி நாலு. டக்கு டக்குன்னு வாசிங்க, டைம் இல்லை.
ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று
ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா?
அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஹல்லேலூயா. எத்தனை பேர் உணர்றீங்க இந்த வார்த்தையை? ஒரு தேவனை தேவன் கைவிடுவாரா? ஒரு தேவனை அவர் மனுஷ ரூபமாய் வந்தாலும் தேவனுடைய குமாரன் என்னப்பட்டார். நிறைய வசனம் இருக்கு. ஒரு தேவனை தேவனே கைவிட முடியுமா?
முடியுமா? ஏம்மா, வருஷம் வருஷம் ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து இந்த ஏழு வார்த்தையும் கேட்டுன்னு தான் இருக்கோம் நம்ம. ஒரு தேவனை தேவனையே கைவிட முடியாது. அப்ப ஏன் கைவிட்டார்? இந்த மொழி வந்து அராமிக் மொழி. இந்த இந்த வார்த்தை வந்து மத்ததெல்லாம் இருக்கு இல்லையா? மத்ததெல்லாம் இருக்கா இல்லையா? பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தமிழ்ல மொழி பெயர்ச்சிருக்காங்களா இல்லையா? இருக்காங்களா இல்லையா? இயேசு இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பா, இருக்காரா இல்லையா? தமிழ்ல மொழிபெயர்ப்பு இருக்கா இல்லையா? அதோ உன் மகன், அதோ உன் தாய், தமிழ்ல மொழிபெயர்ப்பு இருக்கா இல்லையா? இதை மட்டும் அப்படியே போட்டிருக்காங்க, கவனிச்சிங்களா? இது அராமிக் மொழி. கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக பாலஸ்தீனியத்தால பேசப்பட்ட மொழி இது. இயேசு கிறிஸ்து அராமிக் மொழியில தான் இதை சொல்றாரு. என்ன சொல்றாரு? எலி எலி லாமா சபக்தானி. அப்ப தமிழ் அதை கேட்டப்போ ரோம போர்ச்சகருக்கு புரிஞ்சுதா இல்லையா? புரியல. என்ன அப்படி பாக்குறீங்க எல்லாம்? புதுசா என்ன பாக்குறீங்களா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி போயிடுங்க மாலாமாவை. அல்லேலூயா. அவர் கேட்கல. அப்போ இவன் யாரை கூப்பிடுறான்? எலியாவை கூப்பிடுறான். புரிஞ்சுதா இல்லையா அந்த வார்த்தை அவங்களுக்கு? இல்லம்மா, புரியல அவங்களுக்கு. ஏலி ஏலி லாமா சபக்தானினா புரியல. எலியாவை கூப்பிடுறான்னு கடற்காலனை தோய்த்து அவர் வாயில வைக்கிறாங்க. புரிஞ்சுக்கங்க, புரியாத மொழி தான் கர்த்தருடைய மொழி. நாம் அவரோடு கூட உறவாடுகிற அந்த பாஷை என்ன தெரியுமா? நீங்க நினைக்கலாம் நான் அந்நிய பாஷை பேசினா வெக்க போடணும், யாராவது என்னை பார்ப்பாங்க, நான் தீர்க்க தரிசனம் சொல்லிட்டா நான் பொய்யா சொல்றேன்னு நினைப்பாங்க, யாராவது என்னை பார்ப்பாங்க. உனக்கும் ஆண்டவருக்குள்ளதுமான அவர் அவர் அந்த இடத்துல என்ன ப்ரூஃப் காட்டுறாருன்னு பாத்தீங்களா? எனக்கும் என் தேவனுக்குள்ளான. ஏன் ஜனங்களை பார்த்து கேட்டிருக்கலாமே, ரோம போர்ச்சகரை பார்த்து கேட்டிருக்கலாமே, பிலாத்துவை பார்த்து கேட்டிருக்கலாமே, ஏன் என்னை கைவிட்டீங்க? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு? இது அராமிக் மொழி. இந்த மொழிய அப்படியே தமிழ்ல, ஏன்னா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டுன்றதுக்கு அர்த்தம் சொல்லிட்டாங்க. ஆனா ஏலி ஏலி லாமா சகப்தானி என்றது மொழி மொழிபெயர்ப்பு பைபிள்லயும் எப்படிதான் இருக்கு. எலோயி எலோயி லாமா சபக்தானி. மார்க்கு சுவிசேஷகரும் மத்தேயு சுவிசேஷகரும் ரெண்டு பேருமே ஒன்றுதான். அவங்க ரெண்டு பேருமே அதை தான் அப்படியே எழுதுறாங்க, எலி எலி லாமா சபக்தானி. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பலி செலுத்தினாங்க, கரெக்டா? எல்லாத்துக்கும் பலி, வெள்ளாட்டுக்கடா, காளை, புறா குஞ்சு, உபாகமம் லேவியராகமம்லாம் வாசிங்கன்னா எல்லாமே அதுதான். அப்போ பலி செலுத்த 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 பாவங்களுக்காக கிருபாதார பலியா ஒருத்தர் வரணும்ன்றது பிதாவினுடைய சித்தம். பாவங்கள் பெருகினது, அக்கிரமங்கள் பெருகினது, யாராவது ஒருத்தர் வரணும்.
யாராவது ஒருத்தர், அதுவும் கன்னியின் வயிற்றில பிறக்கிற ஒரு மனிதன். அல்லேலூயா. நாம் எல்லாரும் பாவம் செய்த அக்கிரமங்களினால் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப பாவம் செய்யாத சொன்ன சுத்த கண்ணன், பாவிகளை நேசிக்கிறவர். பாவியை அப்படியே தூக்கின்னு போக மாட்டாரு. பாவியை நேசிக்கிற ஒரே தெய்வம் யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கை தட்டுங்களேன். அந்த காலத்துல பலி செலுத்தினாங்க. அந்த பலிக்கு அது கிருபாதார பலியா யாரும் ஈடாக முடியல. இயேசு கிறிஸ்து தான் வரணும். அந்த காலத்துல தாவீது பாவம் செய்யும் போது என்னங்கய்யா, நாத்தான் வேலை கொண்டு பாவத்தை உணர்த்தினார். கரெக்டா? நாத்தான் வேலை கொண்டு பாவத்தை உணர்த்தினார். சிம்சோன் பாவம் செய்யும் போது அவனுடைய பலத்தை அவனிடத்திலிருந்து எடுத்து பாவத்தை உணர்த்தினார். கடைசி நாள்ல அவன் பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறானா? அப்ப தீர்க்கதரிசிகள் மூலமாய் திருவுளம் பற்றின நம் தேவன் அந்த பாவங்களுக்காக ஒருத்தர் மரிக்க வேணும்னு சொல்லிட்டு அவரே, நான் இன்னும் டாபிக்குக்கே வரல. நான் என்னன்னா, இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்துல வந்து பிறந்து தான் என்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்தாரா இல்லையா? இதை வாசிக்கிறோம், இதை தியானிக்கிறோம். அன்பு இருக்கா, ரட்சிப்பு இருக்கா, இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். கடைசி நாட்கள் இது, கடைசி காலங்கள் இது. நான் மூணு வருஷம் வரல, எனக்கு ஃபோன் பண்ணல, அதனால நான் வர முடியாது ஐயான்னு சொல்ல முடியுமா? நான் வரல, எனக்கு ஃபோன் பண்ணல, விசாரிக்கல. ஐயா கோச்சிக்காதீங்க, நான் வர முடியாதுன்னு நான் சொல்ல முடியுமா? வாஸ்தவமா கோச்சிக்காதீங்க. தேவ அன்பு நம்ம இருதயத்துல ஆல்ரெடி ஊற்றியாச்சு. அந்த அன்பு இருக்கிறதுனால இங்க ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்து இருக்கீங்க. முதல்ல தெரியுமா உங்களுக்கு? தேவ அன்பு நம்ம இருதயத்துல ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் மனுஷருக்கு பிரியமா இல்லை. பவுல் சொல்றார், நான் தேவனையா மனுஷனையா யாரை நாடி புகழுகிறேன் என்றார். அப்போ அவருடைய அந்த அந்த அன்பினாலே இந்த சொந்த குமாரனை கொடுத்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தார். முதல் மூன்று வேற, அடுத்த மூன்று தாகமாயிருக்கிறேன், அடுத்த வாரம் வருது தாகமாயிருக்கிறேன், முடிஞ்சிட்டேன், எல்லாம் உங்க கையில ஒப்பு கொடுத்துட்டேன். ஆனா இந்த வார்த்தை மட்டும் ஸ்பெசிபிக்கான வார்த்தை இது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு. நம் எல்லாருடைய பாவம் பிதாவை ஒரே ஒரு இமை பொழுது மறைத்ததான் அவர் முகத்தை. என்னது, என் பிள்ளை எப்படி இருக்கானே, ஒருவேளை நம்ம பிள்ளைங்களாம் அப்படி இருந்தா நம்ம தாங்கிக்குவோமாங்க? ஒரு அடி அடிச்சுட்டேன் சண்டை வலிப்போமா அழிக்க மாட்டோமா? ஆ, இவங்க என்ன பாவம் செய்தாங்களோ, இவங்க புள்ள சேர்த்துட்டாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. கோவம் வருமா? சண்டை போட முடியுமா? நம்ம அன்பு, தேவ அன்பு நம்ம இருதயத்துல ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காட்ட சொல்லிட்டேன். அப்ப என்ன, நம்முடைய பாவத்தை எல்லாருடைய பூலோகத்தாருடைய பாவங்களை எல்லாம் அவர் மேல சுமக்கிறதுனால அவருடைய பிதாவின் முகம், என் புள்ள இப்படி இருக்கே, என்னால பார்க்க முடியலையே. நம்ம எப்படி அங்கலாய்க்கிறோமோ, மனுஷிகத்துல பிறந்திருக்கிறோம், நமக்கே இவ்வளவு பாரம் இருக்கும் பொழுது ஒரே ஒரு குமார், நான் அவருக்கு அருகே செல்ல பிள்ளையா இருந்தேன்ற. அல்லேலூயா. நித்தம் அவர் அருகே செல்ல பிள்ளையா. அவரை பிறக்க வச்சு முப்பத்தி மூன்று வருஷம் இந்த உலகத்திலே ஊழியம் செய்தார். கடைசி காலம் மனுஷத்தால் பிரியம், பண பிரியம், சோக சுகபோக பிரியம், இச்சை அடக்கம் இல்லை, எல்லாமே இருக்குங்க ஐயா, எல்லாமே இருக்கும். இருக்கக்கூடாது. நான் பரிசுத்தவான், நான் பரிசுத்தவாட்டின்னு நம்ம யாரும் சொல்ல முடியாது. சொல்லுங்க பாப்பா, யாராவது நான் பரிசுத்தவான்? ஆனா அவர் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீ நீதிமான். அல்லேலூயா. பாவம் செய்யாதவன் ஒருவனும் பூமியில் இல்லை. அதனால இந்த உலகத்துல எல்லாம் இருக்கணும். ஆண்டவர் ஏன் பாரப்பட்டார்? ஏன்யா உங்க முகத்தையே மறைக்கிற அளவுக்கு என் பாவத்தை சுமந்துட்டார் இயேசு கிறிஸ்து. அந்த அன்புக்கு எதையா ஈடாகும்? அந்த அன்புக்கு எது ஈடாகும்? அப்ப அவர் சொல்றாரு, என் தேவனே, என் தேவனே, பூமி எங்கும் ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் அந்தகாரம். இது வரைக்கும் அந்த அந்தகாரம் நீங்க பார்த்திருக்கீங்களா? இருட்டு தாங்க, ஃபுல்லா இருட்டுன்னு தான் இருக்கும். அந்தகாரம்னா என்னது? டார்க் இருட்டை தான் அந்தகாரம்னு சொல்லுவாங்க, கரெக்டா? அப்ப அந்த இருட்டு இது வரைக்கும் ஆண்டவர் செத்து மரிச்சு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நமக்காக வரப்போகிறார். அந்த அந்தகாரம் வந்ததே இல்லை. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், கஷ்டம் வரும், பாடு வரும், துன்பம் வரும், ஏன் என்னை கைவிட்டு? நான் கேட்டேங்க, உங்களை சொல்ல நீங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. இது இது நீங்க அனுமதிச்சிட்டீங்க, இந்த பாடை எனக்கு அனுமதிச்சிட்டீங்க, அதனால நான் சகிச்சுக்கிறேன். இது நான் சகிக்க வேண்டிய நோய், எனக்கு சர்க்கரை நோயை கொடுத்துட்டீங்க, அதனால நான் சகிச்சுக்கிறேன். நம்ம போய் சாட்சியா நிக்கணும். சபையில, ஜீவ கண்மலை சபையில நிக்கிறோம். வெளியே போய் ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு நீ ஜெபிக்கணும். என்ன செய்வ? என்னம்மா செய்வ? எனக்கே நானூத்தி ஐம்பது எத்தனை கிலோ கணக்குல வச்சிருப்போம் கிராம்ல. இப்ப நான் ஏன் போய் ஜெபம் பண்ணணும்? பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு, நம்முடைய பலவீனங்களை சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஏல எலி எலி எலி, அவர் அவ்வளோ அங்கலாய்ப்பு, பூமி எங்கும் அந்தகாரம். என் தேவனே, என் தேவன் ஏன் என்னை? இவன் எலியாவை கூப்பிடுறான், கடற்காலனை தோய்த்து அவனுக்கு வா வாயில வைக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாடுகள் எல்லாம், இந்த கஷ்டங்கள் எல்லாம், இந்த போராட்டங்கள் எல்லாம், இதெல்லாம் இனிமேல் என்ன தெரியுமா? தூசு நமக்கு. கைத்தட்டே. உனக்கு நித்திய வாழ்வு வேணுமா வேணாமா? அதை கொடுக்கதாமா இந்த வார்த்தையே. அதனாலதான் பாரத்தை சுமந்தார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்விற்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்விற்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார்.
நேசிக்கின்றாயா இயேசுநாதரை, நேசித்து வா குருசெடுத்து. நேசிக்கின்றாயா இயேசுநாதரை, நேசித்து வா குருசெடுத்து. ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைவோடு என் நேசர் குருசை சுமந்தே. என் நேசர் கொல்கதா மலை மேல் நடந்து ஏறுகின்றார். அல்லேலூயா. இந்த பாடு, இந்த அவமானம், இந்த கஷ்டம், இந்த துன்பம் எல்லாம் என் ஆண்டவருக்கு. நீங்க சொல்லுவீங்களா அப்படி? அவளால தான் இவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன், அவனால தான் என்னை மூணு வருஷம் விசாரிக்கிறதுனால தான் நான் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சேன். கை தட்டேன். என்னால சொல்ல முடியுமா? அதனால பிரசங்கம் பண்ணுகிறவர்கள் தனக்கு தனக்கு தனக்குன்னு நம்ம நினைச்சுக்கணும். ஐயா சொல்றாருன்னா அது எனக்கு தான். உடனே பக்கத்துல திரும்பி பார்த்துருவோம், என்னான்ட்டு பா நான் இல்லைப்பா தப்பிச்சேன், அவ்வளோதான் பேசுவாங்க. அதனால ஏழு வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இது வருடாந்திர வருடாந்திர சடங்காச்சாரியமா இருக்கக்கூடாது. திரும்புங்க. நானும் நான் அவங்க சொன்ன மாதிரி எங்க அம்மா பரம்பரையாவே கிறிஸ்தவங்க தான். நான் என்ன பண்ண தெரியுமா, இந்த ஐம்பத்தி மூன்றாம் வருஷம் எனக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஏழாம் மாதம் ஏழாம் தேதி வந்தா ஐம்பத்தி மூணு வருஷம் எனக்கு. அவர் எனக்கு பின்னாடி அவரு, அதனால ஐம்பத்தி ரெண்டு சொல்லிட்டாரு. உண்மையான வயசை சொல்றோம், அதுக்காக என்னை எல்லாரும் இருபத்தி எட்டுன்னு நினைச்சிருப்பீங்க தெரியும். அதனால அதனால இன்னைக்கு நல்ல ஒரு பிரசங்கத்தை எனக்கு அருமையா வாய்ப்பு கொடுத்து அருமையான போதகர் அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து உங்கள் மத்தியிலே நான் பிரசங்கிக்கிற வாய்ப்பு எனக்கு கொடுக்கணும். நான் பிரசங்கியா இருந்தா நான் சொல்ல மாட்டேன். என்னை பிரசங்கிக்கிறவர், அவர் நடத்துகிறவர், அவர் பேசுகிறவர். உங்களோடு நான் பெருமையா எதையுமே நினைக்க மாட்டேங்க. இன்னைக்கு விட்டுருங்க, இந்த வருஷம் மட்டும் நான் இந்த ஐம்பத்தி மூணுல தாங்க நான் மனமே திரும்பி இருக்கேன். உண்மைமா இது. இந்த ஐம்பத்தி மூணுல தான் மற்றவர்களை கனம் பண்ண வேண்டும், மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், மற்றவர்களை நேசிக்க வேண்டும், மற்றவர்கள் அன்பு கூற வேண்டும், மற்றவர்களுக்காய் பாரப்பட வேண்டும், மற்றவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும், மற்றவர்களுக்காய் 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 சோ மெனி. அதனால உண்மையாவே கர்த்தர் இந்த நல்வாய்ப்பை தந்த அருமையான தாசருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து கர்த்தர் வழி நடத்துவாராக. பிரைஸ் the Lord. நன்றி.